இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தமிழ்நாடு மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் பொதுக்குழு கூட்டம் 20/12/2025 சனிக்கிழமை காலை திருச்சி AMK மகாலில் மாநில தலைவர் MS Salman Mohammed தலைமையில் நடைபெற்றது. மாநில பொருளாளர் கோம்பை ஜே நிஜாமுதீன் வரவேற்புரை ஆற்றினார். UMIT விங்கின் மாநில நிர்வாகிகள், மாவட்டங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தேசிய தலைவர் முனுருல் மில்லத் பேராசிரியர் KM Kader Mohideen, முன்னாள் MP மாநில பொதுச் செயலாளர் KM Mohammed Abu Bakr, முன்னாள் MLA மாநில செயலாளர் ஆடுதுறை ஷாஜகான், துணை செயலாளர்கள் ரகுமான் ரப்பானி, திருச்சி தெற்கு மாவட்ட தலைவர் KMK Habibur Rahman உள்ளிட்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வருமாறு: தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் முனுருல் மில்லத் பேராசிரியர் KM Kader Mohideen அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் தலைசால் தமிழர் விருது வழங்கி கௌரவித்த மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இக்கூட்டம் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்குகிறது. தமிழக முஸ்லிம்களின் கோரிக்கையை ஏற்று புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் ஹாஜிகளின் வசதிக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூரில் ஹஜ் இல்லத்தை ரூபாய் 39.20 கோடியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்ததற்கும், இந்திய அரசியல் நிர்ணய சபையில் தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும் என குரல் கொடுத்த கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர்களின் பிறந்தகமான திருநெல்வேலியில் ரூபாய் 110 கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு அரசின் சார்பில் மாபெரும் நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைப்பதற்கும் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இக்கூட்டம் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவிக்கிறது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தீவிர பணி. நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றிக்கு முழு மூச்சுடன் பாடுபடுவது என்றும், இக்கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர்கள் வெற்றிக்கு முழுமையான செயல் திட்டங்களுடன் உழைப்பது என்றும் இக்கூட்டம் முடிவு செய்கிறது. தொகுதி ஒதுக்கீடு. கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் பெருந்தகை காலந்தொட்டு இன்று வரை திமுகவே உளப்பூர்வமான உறவை பேணும் எங்களுடைய தாய் சபைக்கு அன்பின் நட்பின் அடையாளமாக தலைநகர் சென்னையிலும் ஒரு சட்டமன்ற தொகுதியை பேராசிரியர் பெருந்தகை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் அவர்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முஸ்லீம் லீக்கின் ஒரு ஓட்டு ஒரு நோட்டு திட்டத்திற்கு பங்களிப்பு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தமிழ்நாடு மாநில செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமான ஒரு ஓட்டு ஒரு நோட்டு திட்டத்திற்கு முழு அளவில் முயற்சி மேற்கொண்டு பங்களிப்பு செய்வது என்று இக்கூட்டம் முடிவு செய்கிறது. மஹல்லா ஜமாத் மாநில மாநாட்டிற்கு மகத்தான ஒத்துழைப்பு.
எதிர்வரும் 2005 ஜனவரி 28 அன்று கும்பகோணத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நடத்திய மகளா ஜமாத் மாநிலமன்ற கும்பகோணத்தில் வீவில் வெற்றி பெற செய்யும் விதத்தில் அனைத்து வகையான பணிகளிலும் முழுமையாக ஈடுபடுவது என இக்கூட்டம் முடிவு செய்கிறது. வாக்காளர் பட்டியலில் தீவிர கவனம். இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தொடர்ந்து 19/12/2025 அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் தமிழ்நாட்டில் 97,37,832 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள அதிர்ச்சிகரமான செய்தி வெளிவந்துள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் முஸ்லிம் வாக்காளர்கள் எல்லா மாவட்டங்களிலும் நீக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் வாக்குரிமை மட்டுமன்றி ஒன்றிய அரசின் சூழ்ச்சி அரசியலான குடியுரிமையும் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. எனவே டிசம்பர் 19 முதல் ஜனவரி 18 வரை நடைபெறவுள்ள புதிய வாக்காளர் பதிவு, வெளிநாடு வாக்காளர் பதிவு, வாக்காளர் திருத்தம் போன்ற பணிகளில் அதற்குரிய படிவங்களில் மனு செய்து எவருடைய பெயரும் விடுபட்டு விடாமல் முழுமையான கவனத்தை செலுத்த முழு அளவில் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வது என்று இக்கூட்டம் முடிவு செய்கிறது. உமித் போர்ட்ஸில் வக்ப் சொத்துகள் பதிவு. ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ப் திருத்த சட்டமான உமித் சட்டத்தின் அடிப்படையில் வக்ப் சொத்துக்களை உமித் போர்ட்டலில் பதிவு செய்யும் காலக்கெடு முடிந்தது. தமிழ்நாடு வக்ப் வாரியத்தின் முயற்சியில் வக்ப் தீர்ப்பாயம் மூலம் 6 மாத கால அவகாசம் பெறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்னும் பெரும்பாலான வக்ப் பொருத்துகள் உமித் போர்ட்டலில் பதிவு செய்யப்படாமல் உள்ளன. இதனுடைய பேராபத்தை உணர செய்யும் வக்ப் நிறுவனங்களின் நிர்வாகிகள் உடனடியாக உமித் போர்ட்டலில் வக்ப் சொத்துக்களை பதிவு செய்ய தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு பிரச்சார பணிகளை செய்வது என்று இக்கூட்டம் முடிவு செய்கிறது. IUML IT விங்கை பலப்படுத்தும் பணி. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் அங்கீகரிக்கப்பட்ட அணிகளில் ஒன்றான தகவல் தொழில்நுட்ப அணியை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தீவிரப்படுத்தி தாய் சபை பணிகளுக்கு பேருதவி புரியவும் அதன் பணிகளை நாட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்கவும் முழு அளவில் உழைப்பது என்று இக்கூட்டம் உறுதி ஏற்கிறது. இதனைத் தொடர்ந்து காதர் மொய்தீன் செய்தியாளர்கள்.
பத்திரிகையில் எழுதுனாங்க. அதுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர அந்த 65 லட்சம் பேர் அங்கே நீக்கினாங்க. அது கோர்ட்டுக்கு போச்சு. அவங்க கோர்ட்டில் கேட்டு என்ன காரணத்தினால நீக்கினீங்க லிஸ்ட்டு கேட்டாங்க. அப்போ அதே மாதிரி இப்போ அந்த மாதிரி கேட்பதற்கான வழியே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எலெக்ஷன் கமிஷன் வந்து மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் தவறு பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இறந்து போனவங்க நீக்கிறதுக்காக பட்டியல் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பணி நேர்மையாக நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, நேர்மை இல்லையாங்கிற கொஸ்டினே இல்லை. நடந்திருக்கு, ஆய்வு சரியாக பண்ணியிருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இறந்து போனவங்க பட்டியலை கொடுத்துருக்குறாங்க. அதாவது இடம் பெயர்ந்தவங்களுடைய பட்டியலையும் கொடுத்துருக்குறாங்க.
இது ரெட்டை டபுள் என்ட்ரி உள்ளவங்க பட்டியலையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதிலேருந்து மாறுபட்டால் அது சரியான நம்ம இப்போ அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நிவர்த்தி பண்ண முடியும்.
அந்த ஒரு மாசத்துக்குள்ள அதை செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப டைம் கம்மியா இருக்கு.
செய்ய முடியலன்னா டயத்தை கேட்டுக்கலாமே.
இல்ல எலெக்ஷன் வந்துருச்சு.
ஏன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இப்போ ஜனவரி 18க்குள்ளே செய்யுங்க, பிப்ரவரி மாதம் ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் அறிவிப்பு வந்து இப்போ மார்ச்சில் எண்ட்லேயோ அல்லது ஏப்ரல் மேயில் வந்துடும். ஏப்ரலில் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி ஏப்ரலில் வர்றதாகத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வரும்போது இவங்க எடுத்திருக்கிற முயற்சி அதுக்குள்ளே நம்ம பண்ண வேண்டியது தான். ஏன்னு சொன்னால் இதை வந்து இது வரைக்கும் எல்லா கட்சி சேர்ந்து குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க அந்த அதிகாரிகளோடு சேர்ந்து எல்லாம் நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து வேகமாக இதிலையும் பண்ணி முடிவு செய்ய வேண்டியது தான்.
எத்தனை தொகுதி சார் கேட்க போறீங்க ஐயுஎம்எல்க்கு?
நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஐயுஎம்எல் சார்பாக நாங்கள் வந்து கலைஞர் காலத்தில் முஸ்லீம் சமுதாயத்துக்கு அப்படின்னு நீங்கள் 16 தொகுதி கொடுக்கணும்னு சொன்னோம். திமுகவிலையும் முஸ்லீம்கள் இருக்காங்க, கூட்டணி கட்சியிலையும் இருக்கிறாங்க, முஸ்லீம் லீகில் உள்ள நாங்களும் இருக்கிறோம். இது 16 தொகுதியை முஸ்லீம் சமுதாயத்துக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நம்ம கேட்டோம் கலைஞர்கிட்ட. அவர் அதை அப்படியே கொடுத்தார். அதில் எங்களுக்கு 5 தொகுதி எப்போ கொடுத்தாங்க.
இப்போ ஸ்டாலின் எவ்வளோ கேட்க போறீங்க?
அதே 5 தான் கேட்க போகிறோம்.
இல்லை, எல்லாத்துலேயும் எல்லா கட்சி முஸ்லீம்களுக்கு எவ்வளோ வேணும்?
16 தொகுதி, 16 தொகுதி எல்லாத்துக்கும் சேர்த்து 16 தொகுதி கொடுங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்கோம்.
எல்லா கட்சியும் சேர்த்து.
திரும்ப அதான் வலியுறுத்துவோம். எங்களுக்கு 5 தொகுதியில் கொடுங்கன்னு சொல்கிறோம்.
சென்னையில் எந்த தொகுதி கேட்குறீங்க?
சென்னையில் ஆயிரம் விளக்கு தொகுதி, வில்லிவாக்கம், அம்பத்தூரா, ராயபுரம், இந்த மாதிரி தொகுதியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
தஞ்சாவூர் கேட்குற ஐடியா இருக்கு.
இப்போ பாபநாசம் கேட்குறோம், குறித்து வச்சுருக்கோம். எங்களுக்கு பாபநாசம் கேட்குறோம், கடையநல்லூர் கேட்குறோம், திருச்சி கிழக்கு நாங்கள் வச்சுருக்கோம் லிஸ்ட்டில். 16 தொகுதியில் அதிலையும் வச்சுருக்கோம்.
நீங்க கேட்குற 5ல இருக்கா சார், இல்லை அந்த 16ல இருக்கா சார்?
எது
நீங்க இப்ப சொன்னதுல
16 தான்
16ல இந்த திருச்சி தொகுதி
நீங்க கேட்குற 5ல
இல்ல இல்ல, அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க சொன்ன தொகுதியில நீங்க கேட்கிற 5 தொகுதி இருக்கான்னு கேக்குறாங்க.
உங்களோட ஐயுஎம்
நிச்சயமா.
முஸ்லீம் லீக்கான தொகுதி.
ஐயுஎம்எல்
16 தொகுதிகள் இல்லைங்க.
16 தொகுதிங்கிறது மொத்தத்தில் முஸ்லீம்களுக்கு
அது ஓகே, அது புரியுது.
ஆமாம்,
கொடுக்குறது இல்லை, முஸ்லீம் லீகுக்கு எந்த தொகுதிங்கிறத தான் நாங்கள் சொல்ல முடியும்.
அதுதான் அதை தான் கேட்கறேன்
மற்ற கட்சியில் உள்ளவங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியாது இல்லையா?
16 தொகுதி முஸ்லீம் சமுதாயத்துக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். கலைஞர்கிட்ட சொன்னோம், அவர் கொடுத்தாரு. அதே மாதிரி இப்போவும் 16 தொகுதியை திமுகவிலையும் இருக்கிறாங்க, கூட்டணி கட்சியிலையும் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து மினிமம் 16 தொகுதி கொடுங்கங்கிற இதை அன்னைக்கு சொன்னோம். இப்போவும் அதான் சொல்கிறோம். அதோட முஸ்லீம் லீக் சார்பாக நாங்கள் வந்து தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களிலும் சமீபத்தில் நிறைய தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான அனுப்பிச்ச திருநெல்வேலியிலேருந்து, கடையநல்லூர்லேருந்து, பாளையங்கோட்டையிலேருந்து, ஆம்பூர், இப்படி சென்னை
சார். கலைஞர் போன வாட்டி கொடுத்தாரு, ஸ்டாலின் போன வாட்டி உங்ககிட்ட கொடுக்கலையா 16?
இல்லை போன அவர்கிட்ட நாங்கள் பேசலை, 16 கொடுக்கணும்னு நாங்கள் பேசலை.
இந்த முறை வலியுறுத்துவீங்க.
இந்த மாதிரி முன்னாடி சொல்லிட்டோம், இப்போவும் வலியுறுத்துவோம். எங்கள் சமுதாயத்துக்கு கொடுக்கறது 16 கொடுங்கன்னு சொல்லுவோம். அது ஏன்னா இப்பொழுது கூட்டணி கட்சி நிறைய இருக்காங்க. என் முஸ்லீம் சமுதாயத்துக்கு 16 கொடுங்கன்னு அப்போ கொடுத்த கலைஞர் கொடுத்ததையே ஸ்டாலின் கொடுக்கணும்னு வலியுறுத்துவோம். என் முஸ்லீம் லீகிற்காக வேண்டி மினிமம் 5 தொகுதியாவது வாங்கணும்னு எங்கள் கட்சியில் எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வலியுறுத்துவோம்.
அவ்வளோதான்.
ஆ.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா முஸ்லீம்களுக்குரிய சதவீதம் கிடைக்கும்னு சொல்லி தமிம் அன்சாரி சொல்லியிருக்காரு.